அனைவரையுமே சந்தித்திருப்பதில் மகிழ்ச்சி. சந்திப்புகள் நாங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத பல சந்தோஷங்களை தந்துவிட்டு செல்கின்றன. அந்த வகையில் இந்த சந்திப்பு பகுதியூடாக எங்களோடு இணைந்திருக்கின்றார் நெல்லை லதாங்கி என்று புனைபெயரை கொண்டு பல படைப்புகளை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆனந்தராணி அவர்கள் தான் இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்றார். உண்மையில் நாங்கள் இவரை இன்றைய தினம் சந்தித்திருப்பதிலே எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஏனென்றால் இவர் வந்து எல்லா துறைகளிலுமே கால் பதித்திருக்கிறார். அதே நேரத்தில் சங்கீத பாட ஆசிரியர் ஆலோசகராக கூட இருந்து கொண்டிருக்கின்றார். உண்மையில் ஒரு துறையில் இருந்து கொண்டு இவ்வாறான எல்லா துறைகளிலும் தடம் பதித்து அதிலே தொடர்ச்சியாக பயணிப்பது என்பது வந்து ஒரு சவாலான விடயம்தான். அந்த வகையில் நீங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்தமைக்காக நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு உங்களை நாங்கள் இந்த நிகழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் பேசலாம். அதாவது நீங்கள் வந்து இந்த பயணத்தில் பயணித்துக் கொண்டு இருக்கின்ற பொழுது, இந்த எழுத்துத்துறையில் பயணித்துக் கொண்டு இருக்கின்ற பொழுது சவால்கள் எதனையும் சந்தித்திருக்கிறீர்களா?
சவால்கள் என்பது நிதி, முதலாவது நிதி பிரச்சனை. என்ற கிட்டத்தட்ட ஒரு 10 வெளியீடுகளுக்கிட்ட வந்துவிட்டது. இந்த 10 வெளியீடும் எனது சொந்த நிதியிலே தான் வெளியிட வேண்டிய ஒரு தாற்பயம். ஆனாலும் அந்த ஒரு சில ஊக்குவிப்பாளர் நான் இந்த சமயத்திலே சொல்லத்தான் வேண்டும். நெல்லியடி செல்லமுத்தூஸ் புடவையாகும் என்று அவர்கள் எனது ஒவ்வொரு வெளியீட்டுக்கும் ஏதோ தங்களாலான சிறு பங்களிப்பு செய்து கொண்டிருப்பார்கள். அது கூட எனது ஊக்குவிப்பு காரணமாக இருக்கும். அதனை விட வேறு வகையிலும் சில நிறுவனங்கள் பெருசாக இல்லாட்டாலும் சிறிய ஒரு பிரதிகளை வாங்கி ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை விட சவால் என்று சொல்லும்போது அதனை எழுதிவிட்டு அதனை அச்சகத்திலே கொடுத்து பார்த்து எல்லாம் நான் தனித்து தான் செய்கிறது. அப்போ ஒரு புத்தக வெளியீடு என்றால் அவ்வளவு பெரிய ஒரு விஷயம் என்றது இந்த வெளியிட்டவைக்கு தெரியும். அப்போ ஒவ்வொரு வெளியீடும் எனக்கு உதவி என்று பெரிதாக இல்லை, இதுவும் நான் தான். இப்போ வெளியீட்டுக்கு புத்தகத்தை பெட்டியிலே காவி கொண்டு போகிற அளவுக்கு நான் தான். அப்போ அதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் சவால் தான். எங்களுடைய நேரங்கள், வேலை பளு. அதனிடையே எனக்கு இன்னொரு விடயம், 2005 தொடங்கின அந்த வெளியீடுகள் 2 வருடத்துக்கு ஒருக்காக வெளியீடு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அவா. அந்த வகையிலே நான் 2005 உறங்கும் உண்மைகள், 2007 ஒரு வானொலி நாடகங்களை தொகுப்பாக எழுதி அதனை வெளியிட்ட நூல், அது இப்பொழுது இல்லை இதிலே. மூன்றாவதாக மீண்டும் வசந்த என்று ஒரு இவ்வளவு அரச, அதாவது பரிசு பெற்ற சிறுகதை தொகுப்பு, அவ்வளவு ஒரு காத்திரமான படைப்பு. அதே போல இந்த அன்புடை நெஞ்சம் என்ற ஒரு நாவல், இது இதனை விட அண்மையிலே இது ஒரு நானாவித தொகுப்பாக எங்களுடைய 50வது அகவையை முன்னிட்டு பாடல்கள், கவிதை, மாணவர்களுக்கான வில்லுப்பாட்டு, தாளலயம், நாட்டிய நாடகம், அவ்வாறு ஒரு மாணவர்களுக்கு பயன் தரக்கூடிய விடயத்திலே நிறைந்த கோஷ்டில தான் இது 80,000 கிட்ட முடிந்தது இந்த புத்தகம் வெளியீடு செய்ய. அதுபோல இங்கே அந்த சிறுவர் சித்திர கதைகள் என்று இதுவும் நியாயமான செலவு. தாள்கள் தடிப்பான தாள், அதை விட ஒவ்வொரு உள்ளுக்குள்ளே வண்ண பிரிண்டுகள், அப்ப இதுக்கும் நிறைய செலவு தான்.
அட்டைப்படம்.
அப்ப இதனை நான் சவால் என்னும் போது இதனை நாங்கள் விற்பனை செய்வதுதான் பெரும் சவால், பெரும் சவால், பெரும் பெரும் சவால். அந்த சவாலிலே நாங்கள் ஒரு மரியாதை கேடான நிகழ்வுக்கு வந்தது கூட இருக்கிறது. இப்ப ஒரு கதை நான் எழுதினான், இந்த படைப்புகளை கொண்டே அவர்கள் கொள்வன செய்யும் போது பட்ட ஒரு அகௌரவமான விடயங்களை பிச்சை வேண்டாம் நாயை பிடி என்று ஒரு தலைப்பு சிறுகதை எழுதினான். அது இன்னும் தொகுப்பாகவோ அல்லது கதைகளுக்கு வரவில்லை. அந்த அளவுக்கு நாங்கள் சரியான அவமதிக்கப்பட்டிருக்கிறோம்.
உண்மையில் எல்லா சவால்களையும் எதிர்கொண்டு தொடர்ச்சியாக பயணிப்பவர்கள் தான் சிறந்த பெறுபேறு பெறுபவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் நீங்கள் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சவால்களை சந்திப்பவர்கள் தொடர்ச்சியாக மீண்டும் மீண்டும் அவர்கள் சவால்களை சந்திக்கிற பொழுது.